ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த SAM THE STORM சேனலில் சினிமாவை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் isaignaniilayaraja மியூசிக்கில் captain Vijayakanth நடிச்சு சூப்பர் ஹிட்டான ஒரு படத்தில் வந்த பாட்டு உருவான விதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சினிமா ஃபேனாக இருந்து என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இசைஞானி இளையராஜாவோட இசைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்களாக இருக்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அவர் ஒரு திறமையான இசையமைப்பாளர் மட்டும் இல்லாமல் வேகமாகவும் இசையமைக்கக்கூடியவர் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு படத்தில் 5 பாடல்கள் இருக்குது அப்படின்னா அந்த 5 பாட்டுக்கு அவர் இசையமைக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் 1 மணி நேரமோ அல்லது 2 மணி நேரம் தான்வாமா. அதே மாதிரி டியூன் ஓகே ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளேயே எல்லா பாட்டையுமே ரெக்கார்டும் பண்ணி கொடுத்துருவாராமா. இதுக்கு உதாரணமாக 2 சம்பவங்களை சொல்லலாம். முதல் சம்பவம் என்ன அப்படின்னா ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடப்பட்ட குணா படத்தில் வந்த எல்லா பாடல்களுக்குமே இளையராஜா இசையமைச்சுக்கிறத எடுத்துக்கிட்ட நேரம் பார்த்தீங்கன்னா வெறும் 2 மணி நேரம் தான்வாமா. அதே மாதிரி ரெண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா ஒரு படத்தில் மத்தியானம் சாப்பாடு வர்றதுக்கு லேட்டான கேப்பில் அந்த படத்தில் வந்த 9 பாடல்களுக்குமே இசையமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அந்த 9 பாட்டுமே பட்டி தொட்டி எங்குமே ஹிட்டான பாடல்கள் தான். அது வேற எந்த படமும் கிடையாது, இளைய திலகம் பிரபு நடிச்சு ஹிட்டான சின்னத்தம்பி படம் தான். சின்னத்தம்பி படத்தோட வெற்றிக்கு அந்த படத்தில் வந்த பாடல்கள் மிகப்பெரிய பக்கபலமாக அமைஞ்சது, எல்லாருமே மறுக்க முடியாது. இந்த நிலையில தான் ஆர்கே செல்வமணி டைரக்ஷனில் captain Vijayakanth நடித்த 100வது படமான captain Prabhakaran திரைப்படம் அந்த காலத்திலேயே பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் வந்த ஒரு காட்சிக்கு பாடல் வேணும் அப்படின்னு கேட்ட ஆர்கே செல்வமணி கிட்ட 20 டியூன் இளையராஜா போட்டு காமிச்சுமே எந்த டியூன்லையுமே திருப்தி அடையாத ஆர்கே செல்வமணி, நான் ஷோலே மாதிரியான ஒரு படத்தை எடுக்கிறேன், எனக்கு நீங்கள் மெஹபூபா மாதிரியான ஒரு பாட்டு போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இளையராஜா போட்டு கொடுத்த டியூன் தான் அந்த படத்தில் வந்த ஆட்டமா தேரோட்டமா திரைப்பட பாடல். மறைந்த பின்னணி பாடகியான ஸ்வர்ணலதா வாய்ஸில் வந்த அந்த பாட்டு அன்னைக்கே எவர் கிரீன் ஹிட் ஆச்சு. இன்றைக்கும் பல பேரோட பிளேலிஸ்ட்டில் இந்த பாடல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த பாட்டு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.